Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுக்கு நிறைய கோயிலை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். சென்னையில் உள்ள கோயிலெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு வரோம் இல்லையா? சென்னையில் இருக்கிற ஒரு ரெண்டு முக்கியமான கோவிலை பற்றி இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கலாம். சென்னையில் நான் நிறைய கோவில், பெருமாள் கோவில்லாம் எவ்வளோ இருக்குது, திவ்ய தேசம் என்னெல்லாம் இருக்குது அப்படின்லாம் நான் வந்து சொல்லியிருக்கேன். இன்றைக்கி அந்த வகையில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அன்பர் கேட்ட வகையில் சென்னையில் அர்த்தநாதீஸ்வரர் கோவிலை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ரெண்டு அர்த்தநாதீஸ்வரர் கோவில் சென்னையில் வந்து இருக்குது. அந்த ரெண்டு கோவிலும் எங்கே இருக்குது, அதனோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு சென்னையில் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் கோவிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் கோவில். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நங்கநல்லூர் சென்னையில் வந்து அமைஞ்சிருக்கு. பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் பக்கத்தில் நங்கநல்லூர் நாலாவது பிரதான சாலையில் தனி சன்னதியில் உயிரளவு துர்க்கை சிலையுடன் கூடிய தனிச்சிறப்பு வாய்ந்த சிவன் கோவிலாக வந்து அமைஞ்சிருக்கிறது இந்த கோவில். மூலவர் அர்த்தநாரீஸ்வரர், துணைவி அர்த்தநாரீஸ்வரி. இந்த கோவிலில் பற்றி நம்ம ச சிறப்பான அம்சங்கள்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். இடதுபுறம் பெரிய குளம் வந்து அமைச்சிருக்காங்க. ஐந்து நிலை ராஜகோபுரம் கொண்ட கோவிலாக வந்து கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்குது இந்த கோவிலுங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கனாக்க முதல் நிலையில் மையத்தில் அர்த்தநாரீஸ்வரர் மண்டபம் வந்து அமைஞ்சிருக்கு. துஜஸ்தம்பம் வந்து அமைச்சிருக்காங்க. பலிபீடம் இருக்குது. அதே மாதிரி ராஜகோபுத கோபுரத்துக்கு பக்கத்துலேயே வந்து ரிஷபமும் வந்து இருக்குது. அதே மாதிரி சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சன்னதி, தட்சிணாமூர்த்திக்கு தனி சன்னதி, லிங்கோத்பவர் இருக்கார், பிரம்மா, துர்க்கை, கருவறையில் அர்த்தநாரீஸ்வரர், நந்திக்கு எதிரே அருமையாக நின்ற கோலத்தில் காட்சி அளிக்கிறது ஒரு தனி சிறப்பு. சன்னதியில் முன்னாடி பாலகணபதியும் பாலசுப்ரமணியரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோவிலாக இது வந்து கருதப்படுது. கணவன் மனைவிக்கு இடையில் ஒற்றுமை ஏற்படணும் அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரரை போய் வழிபடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த கோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து பங்களிக்குதுங்க. கருவறையில் வந்து பார்த்திங்கனாக்கா அர்த்த மண்டபம் மற்றும் மகா மண்டபம் ரெண்டு மண்டபம் வந்து அமைச்சிருக்காங்க. அஷ்டபுஜ துர்க்கை வந்து கோயிலை பிரதான சன்னதியில் பின்புற மண்டபத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. சிம்ம வாகன எதிரில் வந்து இருக்குது. சுமார் துர்க்கை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு அடி உயரம் வரைக்கும் இருக்கும். விஷ்ணு துர்க்கை போன்ற பல பல்வேறு ஆயுதங்களை வந்து ஏந்திருக்காங்க. மேலே வந்து இரு கரங்களில் துர்க்கை வந்து சங்கு மற்றும் வட்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா முன் மண்டபத்தில் மேற்கூரை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மேல்கூரை சமீப காலத்தில் தான் கட்டப்பட்டிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க.
இந்த கோவிலை வந்து பார்வையிடணும் அப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்தே வந்து கோவில் நடை வந்து திறந்திருக்கு. காலை ஆறுலேருந்து பத்தரை மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை வந்து ஐந்துலேருந்து இரவு எட்டு எட்டரை மணி வரைக்கும் க நடை வந்து திறந்திருக்குங்க. இதோட முகவரி நான் வந்து சொல்கிறேன். நங்கநல்லூரில் நான்காவது பிரதான சாலையில் கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. பழவந்தாங்கல் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா நிறைய வந்து ரயில் நிலையம் நிலையத்திலிருந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய பஸ்ஸு வந்து இருக்குங்க. எம்டிசி பஸ்ஸெல்லாம் வந்து நிறையா இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு பி, நூற்றி இருபத்தேழு, நூற்றி இருபத்தி ஒம்பது சி. அதே மாதிரி இந்த கோவிலில் வந்து ஆட்டோ வசதிகளும் நிறையா வந்து இருக்குது. நீங்கள் பஸ்ஸில் வரீங்க அப்படின்னாக்க இந்த கோவில் வழியாக சென்று சந்தை தெரு அல்ல அப்படி இல்லை அப்படின்னா சிதம்பரம் ஸ்டோர் பேருந்து நிலையத்தில் வந்து நீங்கள் வந்து பேருந்து வந்து ஏறலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக அருமையான கோவில். துர்க்கை வந்து இங்கே ரொம்ப அருமையாக வந்து இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த துர்க்கையாக வந்து கருதப்படுறாங்க. நிறையா பேர் ராகு காலத்தில் துர்க்கைக்கு வந்து விளக்கு போட்டு வழிபடுறாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்பட இந்த கோவிலுக்கு வருகை தராங்கங்க. சென்னையில் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் கோவிலை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் அர்த்தநாரீஸ்வரர் கோவில் எழும்பூரில் இருக்குங்க. எக்மோரில் வந்து போயிட்டு நீங்கள் இந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னா சகல ஆட்டோக்கள் வந்து உங்களை வந்து கொண்டு விட்டுருவாங்க. அத்தனை பேருக்கும் இந்த கோவிலை தெரியும். மூலவர் வந்து அர்த்தநாரீஸ்வரர், அம்மன் வந்து பார்த்திங்கன்னா திரிபுர சுந்தரி என்று அருள்பாலிக்கிறாங்க. காலை ஏழு மணியிலிருந்து கோவில் நடை நடை வந்து திறந்திருக்கு. மதியம் வந்து பதினோரு மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப அழகான கட்டிடக்கலையில் வந்து அமைஞ்சிருக்கு. கோவிலோட கருவறைக்கு வெளில விநாயகர், முருகர் வந்து இருக்காங்க. அதே மாதிரி தட்சிணாமூர்த்திக்கு தனி சன்னதி, துர்க்கை, சண்டிகேஸ்வரருக்கு தனி சன்னதி இருக்காங்க. மேலும் லக்ஷ்மி நாராயண பெருமாள், கருடாழ்வார் தனி சன்னதியிலும் இங்கே வந்து இருக்குது. இங்கே வந்து பிரார்த்தனை கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கும், குடும்பத்தில் சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா அதை விளக்கிறதுக்கும், மணப்பேறு மகப்பேறு அமையறதுக்கும், நோய் நொடி நீங்கிறதுக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கிறதுக்கும் இங்கே உள்ள இறைவனை வந்து வழிபட்டு வந்து பக்தர்கள் வந்து வந்து வேண்டிக்கிறாங்க. சகல நற்பேர்களும் இந்த கோவிலில் வந்து வேண்டிக்கிட்டால் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சுவாமி வந்து நினைத்ததை நடத்தி கொடுத்த வரைக்கும் சுவாமிக்கு வந்து இப்போ அபிஷேகம் பண்ணி புது வஸ்திரம் அணிவிச்சு நேர்த்தி கடனை வந்து செலுத்துகிறாங்க. கிழக்கு நோக்கிய கோவிலாக வந்து அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு நோக்கிய கோபுரவாசல் வழியாக கோயிலுக்கு நுழைந்தால் மகா மண்டபம் இருக்குது, பலிபீடம் இருக்குது, நந்தி மண்டபம் வந்து அமைஞ்சிருக்கு. கருவறை வெளியே விநாயகரும் சுப்பிரமணியரும் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறாரு. மூலவர் வந்து அர்த்தநாதீஸ்வரர் லிங்க திருமேனியாக வந்து இங்கே வந்து வழிபட படுகிறார் இவர். சிவசக்தியை ஒரு சேர வழிபட்ட பலன் இவரை வணங்குவதால் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த லிங்கம் மிகப்பெரிய லிங்கமாக வந்து இருக்குது. கிட்டத்தட்ட மூன்று அடி விட்டமுள்ள ஆவுடையார் இந்த கோவிலோட தனி சிறப்பாக வந்து அமைஞ்சிருக்கு.
சிவபெருமானுக்குரிய மகேஸ்வர வடிவங்களில் சத்யோஜாதம், அதாவது மேற்கு திசை என்னும் முகத்துக்கு உரிய மூர்த்தியாக விளங்குபவர் அர்த்தநாரீஸ்வரர். சிவசக்தி வடிவமான இந்த லிங்க வடிவை வந்து பூஜிப்பவர்களுக்கு இம்மை மறுமை இரண்டிலும் விருப்பப்படுகின்ற அனைத்தையும் பெற்று நல்வாழ்வு வாழ்வார்கள் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருந்துகிட்ருக்கு. இந்த லிங்கம் கைலையிலிருந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனவே இங்கே வழிபாடு செய்வது மூலியமாக புண்ணிய ஸ்தலங்கள் தரிசித்த பலனை தரது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த கோவிலில் வந்து நவகிரகத்துக்கு தனி சன்னதி வந்து இருக்குது. மூலவருக்கு வலதுபுறம் லட்சுமி நாராயண பெருமாளுக்கு தனி சன்னதியும் வந்து இருக்குது. இவர் வந்து கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறாரு. சிவனும் பெருமாளும் அருகருகே அமைந்து அருள்பாலிப்பது சிறப்பாக இந்த கோவிலில் வந்து அமைஞ்சிருக்கு. லட்சுமி நாராயண பெருமாள் சன்னதிக்கு எதிரே தனி சன்னதியில் கருடாழ்வார் சேவை செய்கிறாரு. மேலும் ஹனுமார், விநாயகர் ஆகியோரும் தனித்தனி சன்னதிகள் வந்து இருக்குங்க. இந்த சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே இந்த பகுதியில் வசித்த பெரியவர் ஒருவர் தோட்டத்தில் குளத்தில் நீர் வற்றிய போது தூர் எடுக்க செய்தாராம். அந்த சமயம் இந்த கோவிலோட சிலைகள் வந்து கண்டெடுக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சிலைகள் சுத்தம் செய்யப்பட்டு அருகில் ஒரு கீற்று கொட்டகையை அமைச்சு அதில் வைக்கப்பட்டு தினசரி விளக்கேற்றப்பட்டு வழிபாடும் வந்து செஞ்சு வந்துட்டுருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறமாக இந்த கோவில் வந்து அமைச்சது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீண்ட காலமாக ஜலத்திலேயே வாசம் செஞ்சதுனால இவருக்கு ஜலகண்டேஸ்வரர் அப்படின்னு இன்னொரு பேரும் வந்து இருக்குது. இவரை வழிபட்டால் சிவனையும் சக்தியும் சேர்த்து வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த சிவனை அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அழகான கோவில். கண்டிப்பாக நீங்கள் இந்த சென்னையில் உள்ள ரெண்டு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலை வந்து பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வேறு ஒரு அருமையான ஆன்மீக செய்திகளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.